அழவே மாட்டேன் என்றுதான் நம்மிடம் சொல்லியிருந்தார் தேங்காய் வியாபாரியான சாம்ராஜ். ஆனால் அவரால் அழுகையை அடக்க முடியவில்லை. தனது மகளின் குடும்பத்தில் இப்படி ஒரு துயரம் நடக்கும் என அவர் கனவிலும் நினைத்து பார்க்கவில்லை. ஆண்கள் அழக்கூடாது என சொல்லிச் சொல்லி வளர்த்த சமூகத்தில் அறுபது வயது சாம்ராஜ் அழுவது நமக்கும் வேதனையாக இருந்தது. ஆசையாக வளர்த்த மகள் ஜெயிலில் இருக்கும்போது என்னால் உண்ண முடியவில்லை, உறங்க முடியவில்லை என்கிறார் சாம்ராஜ். ஆம், அவரது மகள் ஜெயிலுக்குப் போன கதைதான் இது. திருப்பத்தூர் மாவட்டம் நாற்றாம்பள்ளி அடுத்திருக்கிறது சோமநாயக்கன்பட்டி கிராமம். வயல்வெளிகளையும் தோப்புகளையும் கடந்து சென்றால் நாம் அந்த வீட்டினை அடைந்திருக்க முடியும். ஆனால் அங்கு அந்த வீடு இல்லை. வீடு இருந்த அடையாளம் கூட முற்றிலும் அழிக்கப்பட்டிருந்தது. ஆனால் நினைவுகள் அவ்வளவு எளிதாக அழிந்து போகக்கூடியவை அல்ல. வீடு இருந்த இடத்தில் சிவகாமி சோகத்தோடு அமர்ந்திருந்தார். அவரது மகன் சசிகுமார் இறந்து பல நாட்கள் கடந்த பின்னரும் அந்த மரணம் ஏற்படுத்திய வலி இன்னும் எவ்வளவு காலம் இருக்குமோ என கலங்கிக் கொண்டிருந்தார் அந்த தாய். அந்த நாள் இன்னும் அவரது நினைவுகளில் இருக்கிறது.
இதே தான் அவன் படுத்துன்னு இருந்து, இங்கே தான் பெட்டு இருந்தது, இங்கேயே தான் படுத்துன்னு இருந்தது அவன். ஆ இங்கே தான் க ரெண்டு ஆள் கட்டில், இரும்பு கட்டில் தான் போட்டுன்னு படுத்துன்னு இருந்தது. அந்த கட்டிலே எரிஞ்சிச்சு, பெட்டு எரிஞ்சு கட்டில் எரிஞ்சிச்சுன்னா நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள்.
ஊரே அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்த நேரம் திடீரென சசிகுமாரின் வீட்டிற்குள் இருந்து பெரும் அலறல் சத்தம். தூக்கத்தில் இருந்த அக்கம் பக்கத்தினர் பதறிப்போனார்கள். வீட்டிற்குள் இருந்து நெருப்பும் புகையுமாக தீ கொழுந்துவிட்டெரிந்து கொண்டிருக்க அலறல் சத்தமும் கூக்குரலும் அதிகரித்தபடியே இருந்திருக்கிறது. சசிகுமார் படுக்கையில் முக்கால்வாசி எரிந்த நிலையில் படுக்கையில் கிடக்க அருகிலேயே அவரது இரண்டு குழந்தைகளும் தீப்பிடித்து துடிதுடித்தபடி இருந்திருக்கின்றனர். தன் கணவன் குடிபோதையில் தன்னையும் குழந்தைகளையும் தீ வைத்து கொளுத்த வந்ததாகவும், அப்போது தான் தட்டிவிட்டதில் கணவருக்கே தீப்பிடித்து விட்டதாகவும் தன் குழந்தைகளை காப்பாற்றுங்கள் என சசிகுமாரின் மனைவி சத்யபிரியா கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டிருந்தார். உடனே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸிற்கும் நாற்றாம்பள்ளி காவல் நிலையத்திற்கும் தகவல் அளித்திருக்கின்றனர். ஆம்புலன்ஸ் வருவதற்கு தாமதமானதால் சசிகுமாரை வேறு ஒரு வாகனத்தில் தூக்கிக் கொண்டு ஓடினார்கள்.
நாங்கள் போகிறதுக்குள்ளவே வீடு, அந்த வீடாட்டம் இருக்குது சார், ரோடு இங்கே இருக்குது. ரோடுக்கு வந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் போகிறதுக்குள்ளவே ஆம்புலன்ஸும் வந்து நின்றுக்குது, என் பசங்களும் வந்து நின்றுக்கிறாங்க, போலீஸும் வந்து நின்றுக்கிறாங்க. அதுக்குள்ளவே இந்த பொண்ணு போகிறதுக்குள்ளே எங்கள் ஒய்ஃபை பார்த்து ஆயா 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 இப்படி ஆகி போச்சுன்னு ஒரே பப்பார். போன போலீஸ்காரர் என்ன பண்ணாங்க, எங்களை அந்த பசங்களை முன்ன ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகன்ட்டு ஆம்புலன்ஸ் ரெடி ஆகிடுச்சு, அதில் ஏற்றி விட்டதும் எங்களையும் போக சொல்லிட்டாங்க. நாங்கள் போயிட்டோங்க. அதுக்கு பின்னாடி நாங்கள் அங்கே இருக்கும்போது நாங்கள் கிளம்பலான்னு புறப்படும் போது அவங்க அம்மா வந்துச்சு, அந்த பையனுக்கு அம்மா, மாப்பிள்ளைக்கு அம்மா. அப்புறம் வந்து அவன் எப்படி வந்து என்ன என்ன பண்ணான்னு தெரில. அப்புறம் அவனை கொண்டு அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு அங்கே வச்சு நேராக திருப்பத்தூர் போயிட்டாங்க.
அப்போ கூட இவளை நான் என்னன்னு தப்புன்னு அப்போ எனக்கு உணரல. இவ தப்பு என் மக என் மகளாக கூட இருக்கட்டும், என் மகனாக கூட இருக்கட்டும், அதில் நூற்றுக்கு இவங்களை ஒதுக்கிட்டாலே என் மருமகளை நல்லா நான் வச்சுருந்தேன். எல்லாமே அங்கேயும் கேளுங்க கல்யாணம், இங்கேயும் கேளு, என் மருமகளை எந்த அளவுக்கு நான் வச்சுருந்தேன்ட்டு.
கிட்டத்தட்ட உடலின் எல்லா பாகமும் எரிந்து போன நிலையில்தான் சசிகுமார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். திருப்பத்தூர் அரசு பொது மருத்துவமனையில் அவரை காப்பாற்ற முடியாது என மருத்துவர்கள் கைவிரிக்க தர்மபுரி அரசு பொது மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்கின்றனர். ஆனால் அவ்வளவு தூரம் கொண்டு போயும் சசிகுமாரை காப்பாற்ற முடியவில்லை.
பேசுகிறான், தம மாமா தண்ணி போகல, உள்ளுக்கு தண்ணி போகல மாமா, பார்வையும் கட் ஆயிடுச்சுன்ட்டான். உடனே பார்வை சுத்தமாக தெரியல, கட் ஆயிடுச்சுன்ட்டான். சரி ஒரு டம்ப் பிடிச்சி குட்றா அப்படின்னு எழுந்து படுத்துன்னு இருந்தவன் எழுப்பி உட்கார வச்சிட்டான். எழுப்பி உட்கார வச்சுன்னா அவன் உடம்புல இருக்கிற தோலெல்லாம் என் கையிலே இருக்குது. ஏன்னா அவனை இப்படி பிடிச்சாவே அந்த தோல் என் கையோட ஒட்டின்னு வருது. சரி அத்தை நான் பார்க்கல, ஏன்னாக்க நாம் கூட வந்துட்டு நாம் பிந்தாங்கண்ணா எப்படின்னு நான் அது பார்க்கல. சரி எழுப்பி உட்கார வச்சிட்டேன். உட்கார அங்கே வர்றவங்களும் யாரும் தொட மாட்டேன்றாங்க. சரி எழுப்பி உட்கார வச்சுட்டு, தம்பி இப்போ நான் குடுற தண்ணி அப்படின்னு கொடுத்தேன். கொடுத்ததான் குடித்தான். குடிச்சினே போயிடுச்சு உயிர்.
மறுநாள் காலையில் குடும்ப பிரச்சனை காரணமாக குழந்தைகளுடன் இளைஞர் தீக்குளித்து தற்கொலை முயற்சி என பத்திரிகைகளில் செய்திகள் வெளியாயின. அக்கம் பக்கத்தினரும் சசிகுமார் தீக்குளித்து தற்கொலை செய்து கொண்டதாகவே முதலில் நினைத்தனர். ஆனால் நாட்றாம்பள்ளி காவல்துறையினர் அதற்குள்ளாகவே சத்யபிரியா மீது ஒரு கண் வைக்க திடுக்கிடும் பல உண்மைகள் வெளிவந்தன.
என் மகன் எப்படி துடிச்சு செத்தானோ அந்த அளவுக்கு செய்வேன் நான். இன்னைக்கு எனக்கு யார், நானும் கையில காட்சி, என்னை பார்க்கறது யார் சொல்லுங்க நீங்கள்? என்னை பார்க்கறது யார்? இன்னைக்கு சரியாக முப்பது நாள் ஆகுது. ஒரு வேளை தின்னுங்களேன்னா கூட ரெண்டு வேளை நாங்கள் தின்றதில்லை. எப்படியோ என் கடந்த காலம் ஓடுது. சொல்லுங்க, அவள் செஞ்சது என்ன அர்த்தத்தில்? இவளுக்கு பேக்ரவுண்டு யார் இருக்கிறாங்க? அவங்க அப்பா அவள் பிள்ளைய எடுக்கிறதுக்கு தெரியுமா? இன்னைக்கு எல்லாமே செட்டில் இருக்கிறேன். என் வீடு குடும்பம் அவிஞ்சு போச்சு, நான் என்ன பண்ணுறது?
சோமநாயக்கன் பட்டியல் சுதாகரன் சிவகாமி தம்பதியினருக்கு இரண்டாவதாக பிறந்தவர்தான் சசிகுமார். சசிகுமாருக்கு சசிகலா என்ற அக்காவும் உள்ளார். அவரை கல்லூரி மேற்படிப்பு வரை படிக்க வைத்து பேராசிரியராக ஆக்கியிருக்கின்றனர். ஆனால் சசிகுமாருக்கோ சிறு வயதிலிருந்தே படிப்பில் சிறிதும் நாட்டமில்லை. ஆனால் எலக்ட்ரானிக் எலக்ட்ரிக்கல் பழுது பார்ப்பதில் நல்ல ஆர்வம்.
அதனால் வராத படிப்பை விட்டுவிட்டு வருகின்ற எலக்ட்ரிக்கல் தொழிலை கையில் எடுத்திருக்கிறார் சசிகுமார்.
இவன் படிக்கல, டென்த்தோட ஃபெயில் ஆகிட்டான். எங்கள் பொண்ணு வந்து எம்பிஏ எம்பிஎல் வேலையும் படிக்க வச்சுக்கிறேன். நான் கையை கூலி வேலை செஞ்சு கை உழைச்சி கூட அந்த அளவுக்கு படிக்க வச்சிருக்கிறேன். ஆ அவ ஒரு காலேஜில் லெக்சர் வந்து இப்போ ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கிறா, இல்லைன்னு சொல்லலை. அந்த அளவுக்கு இவனும் கான்வென்ட்டில் படிச்சவன் தான். இவன் படிக்கல, ஃபெயில் ஆகிட்டு அதோட விட்டுட்டான், எழுதாத. இதுதான் நடைமுறை நடந்தது.
திருப்பத்தூர் சுற்றுவட்டார பகுதிகள் எங்கும் தன் நண்பர்களோடு எலக்ட்ரிக்கல் வேலைக்கு போக ஆரம்பித்திருக்கிறார் சசிகுமார். அப்படி சசிகுமார் வேலைக்கு போகும்போதுதான் சத்யபிரியாவின் அத்தை மகன் ஒருவர் சசிகுமாருக்கு நட்பாகியிருக்கிறார். அந்த நட்பு பிரியாவின் வீடு வரை செல்லும் அளவுக்கு நெருக்கமாக காதலும் மலர்ந்திருக்கிறது.
இவன் ஒரே தீர்மானமாக உட்காந்துங்க, நாம் இந்துன்னு இவன் கூட்டுன்னு ஓடி போகிறது நல்லா இல்லைன்ட்டு எங்கள் பொண்ணு தற்காலிகமாக அப்பயே ஒரு காலேஜில் லெக்சராக வேலை செஞ்சுன்னு இருந்தா. அப்போது நான் என்ன பண்ணேன், ஏம்மா எப்படியோ நீ ஆம்பளையாக நின்று அந்த கல்யாணம் முடிச்சிருன்னா ஆவாரப்பம் கோயிலில் தான் சிம்பிளாக ஒரு அறுபது எழுபதாயிரம் செலவு பண்ணி எல்லாம் துணிமணி எடுத்து கல்யாணம் முடிச்சு விட்டது. நாங்கள் முடிச்சு விட்டோம்.
திருமணமான அடுத்தடுத்த ஆண்டுகளில் ஓர் ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை என லட்டு போல இரண்டு மொட்டுகள் பிறந்திருக்கின்றனர். நாம் இருவர் நமக்கிருவர் என்று ஆனதும் சசிகுமாரின் இந்த எலக்ட்ரீஷியன் வேலையில் வரும் வருமானம் போதவில்லை. அதனால் என்ன செய்வதென யோசித்த சசிகுமார் தன் காதல் மனைவியையும் ஆசை குழந்தைகளையும் பிரிந்து வெளிநாட்டிற்கு வேலைக்குச் செல்வதென முடிவெடுத்திருக்கிறார். தம்பியின் வாழ்க்கை நல்லபடியாக அமைய வேண்டும் என நினைத்து பணம் கட்டி சசிகுமாரை வெளிநாட்டிற்கு அனுப்பியிருக்கிறார்.
மலேசியா ஒன்றரை வருஷம் பணம் கட்டி ஐம்பதனாயிரம் அனுப்பிச்சது இவ தான். அதுக்கு மேலே ரெண்டு வருஷம் துபாய் போனது இவ தான். என் மக பண்ணது தான். பிழைக்கிறதுக்கு வழி எல்லாமே ஏற்பாடு பண்ணது என் மக தான்.
முதலில் மலேசியாவிற்கு சென்று திரும்பிய சசிகுமார் அடுத்த பயணமாக துபாய்க்கு சென்றிருக்கிறார். சசிகுமார் அனுப்பிய பணத்தில் தோட்டத்தோடு தனி வீடு ஒன்று கட்டியிருக்கிறார்கள். அங்கு குழந்தைகளுடன் குடிபோயிருக்கிறார் பிரியா. துபாய் போன சசிகுமார் தன் ஆசை மனைவியின் முகத்தை தினமும் பார்த்து வீடியோ கால் பேச வேண்டும் என ஆசைப்பட்டிருக்கிறார். அதனால் முதல் மாத சம்பளம் வாங்கியதுமே தன் மனைவிக்கு ஒரு ஸ்மார்ட் போன் ஒன்றை வாங்கி அனுப்பியிருக்கிறார். அப்போது சசிகுமாருக்கு தெரியாது அந்த ஸ்மார்ட் போன் தான் தன் உயிருக்கே உலை வைக்கப் போகிறது என.
இவ ஆறு ஏழு மணிலேருந்து சண்டை போட்டு இருந்துப்பாங்க எப்படியும் சொல்கிறான். அது அந்த சண்டை போடும்போது நம்ம ஒரு தகவல் போ ஆனால் போன இவன் என்னமோ பண்ணிப்பான். ஃபோனை வந்து பூரா பிடுங்கி வச்சுக்கிறான். இவளுக்கு ஃபோனு வாங்கி கொடுத்தவனும் அவனே ஃபோனை பூரா அவன் பிடுங்கி வச்சுன்னுக்கிறான்.
தினமும் சசிகுமார் வேலையை முடித்துவிட்டு ஓர் அரை மணி நேரம் பிரியாவோடு பேசுவது வாடிக்கை.
நாளடைவில் பிரியாவையும் மொபைல் போனையும் பிரிக்க இயலாது என்ற அளவுக்கு ஃபோனே கதியென கிடக்க ஆரம்பித்தார் பிரியா. கணவன் அனுப்பிய அதே ஸ்மார்ட் போனில் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் என படிப்படியாக டிக்டாக் வரை சென்றவர் டிப்டாப்பாக வீடியோவும் போட ஆரம்பித்திருக்கிறார். சசிகுமாரை போன்ற கணவர்கள் வேலை வேலை என இருக்கும் நேரத்தில் வேலைக்கு செல்லாத பிரியா போன்றவர்களை ஃபாலோ செய்வதும் லைக் செய்வதும் கமெண்ட் செய்வதும் தான் சோஷியல் மீடியாவில் இருக்கும் வேலையில்லா பட்டதாரிகளின் முதல் வேலை. பிரியாவின் டிக்டாக் வீடியோவுக்கும் இன்ஸ்டாகிராம் போட்டோக்களுக்கும் லைக்ஸும் கமெண்ட்ஸும் குவிய பிரியா இருபத்தி நான்கு மணி நேரமும் டிக்டாக்கும் இன்ஸ்டாகிராமும் தான் கதி என விழுந்திருக்கிறார். பின்னாளில் ஆண் நண்பர்களிடமும் அரட்டையடிப்பது, வெட்டிக்கதை பேசுவது எனத் தொடங்கி அவர்களுடன் ஊர் சுற்றும் அளவிற்கு நட்புகள் வளர்ந்தன. கிடைத்த சுகத்தில் கணவனையும் குழந்தைகளையும் முற்றிலுமாக மறந்து மதியிழந்து போயிருக்கிறார் பிரியா. பிரியாவின் வீடும் அக்கம் பக்கம் யாரும் இல்லாமல் தனி வீடாக இருந்ததால் தன் அந்தரங்க நண்பர்களை தனது வீட்டிலேயே சந்திப்பதில் பிரியாவுக்கு எந்த சிரமமும் இருக்கவில்லை.
அவள் கேரட் சரியில்லை, பழக்க வழக்கம் சரியில்லை இப்படின்னு அவள் போனால் போயின்னு போகிறான், அது சொல்லாத வெளியில் அவள் போனால் போயின்னு போகிறான்னு. போலீஸ்காரர் என்னை கேட்கும்போது, ஏம்மா என்னும் பெருமைச்சு என்னும் தெரிலன்னு சொல்லி அவர் நாற்பது பேர்கிட்ட லிங்க் இருக்குது, இந்த அளவுக்கு கீது பொழப்புன்னு சொல்கிறாரு. நான் நம்பலை. அவள் இந்த அளவுக்கு அவன்கிட்ட பேசினுக்கிறான்றது எனக்கு சத்தியமாக நம்பலைங்க. அந்த மாதிரி இல்லை அப்படின்றது தான் நான் ரொம்ப நம்பிக்கைப்பட்டேன். இன்னும் என் பசங்களை கூட தான் ஒரு பச்சை பாசத்தில் தள்ளிட்டு நான் அவளை நல்லா பார்த்துன்னு இருந்தேன்னு சொல்கிறேனே.
வாழும் வரை அனுபவிப்போம் என ஆடம்பரமாகவும் உல்லாசமாகவும் வாழ்ந்து வந்த பிரியாவை பாழாய்ப்போன கொரோனா சிக்க வைத்து விட்டதுதான் கொடுமை. கொரோனா ஊரடங்கு காரணமாக வெளிநாடு சென்றவர்கள் எல்லாம் திரும்பி வந்தபோது சசிகுமாரும் ஊருக்கு திரும்பி வந்திருக்கிறார். சசிகுமார் ஊருக்கு வந்தபோது மனைவி பிரியாவின் நடைமுறை பாவனை என அனைத்திலும் தலைகீழ் மாற்றங்களைக் கண்டு அதிர்ச்சி அடைந்திருக்கிறார். ஊருக்கு வந்தவுடன் சசிகுமாருக்கு எதுவும் புரியவில்லை. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பிரியா எப்போதும் ஃபோனும் கையுமாக இருப்பதை கண்டுகொண்டார். ஃபோனை தூர வைத்துவிட்டு என்னோடு பேசு என மனைவியிடம் சசிகுமார் சொல்லி பார்த்தார். ஆனால் பிரியாவால் அப்படி இருக்க முடியவில்லை. கணவரோடு பேச நேரம் ஒதுக்கினாலும் ஃபேஸ்புக் அலர்ட்டுகள் காதில் விழுந்து கொண்டே இருந்தன. அவற்றை அவரால் ஒதுக்கித் தள்ள முடியவில்லை. அப்போதுதான் பிரியாவிற்கு வேறு ஆண்களுடன் பழக்கம் இருப்பது சசிகுமாருக்கு தெரிய வந்திருக்கிறது. மனைவி பிரியாவை கண்டிக்க ஆரம்பித்திருக்கிறார். அதுவே அவருக்கு ஆபத்தாக முடிந்துவிட்டது.
நம்ம என்னங்க இவ போனை வச்சுன்னு இவ கூட தெரிய முடியுமா நம்ம சொல்லு? நான் உட்காந்து பீட் சுற்றுனுங்கிறேன்னு தெரிய முடியாது. எங்கேயோ போகிறா வரா, ஏதோ ஒரு வேலைக்கு போகிறான்றதான் நாம் நினச்சின்னு நம்பிக்கையோட தான் எல்லாமே நம்ம நம்ம எல்லாமே போகிற இடமெல்லாம் போனால் நம்ம சந்தேகமாக நினைக்கிறதுன்னு சொல்ல மாட்டாங்களா? தப்பு எங்கே இருக்குதுன்னு எனக்கு கண்டுபிடிக்க முடியல. சரி இவகிட்டக்குதா அவங்ககிட்டக்குதான்னு கண்டுபிடிக்க முடியல. இவன் சில விஷயத்தில் வந்து என்கிட்ட சொல்லுவான், டே சந்தேகப்படாத, நம்மளதும் ஒரு பொண்ணுக்கு இது சந்தேகப்படான்னு சொல்லுவான். ஆனால் இது சந்தேகப்படுற அளவில் எல்லா தப்பும் இவக்கிட்ட இருக்குது.
ஒரு கட்டத்திற்கு பிறகு சசிகுமார் தினமும் மது அருந்திவிட்டு மனைவியிடம் தகராறு செய்வதை வாடிக்கையாக்கியிருக்கிறார். மொபைலை தொட்டாலே தகராறு வெடித்ததால் பிரியாவால் அதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. சசிகுமார் வெளிநாடு போவது இப்போதைக்கு நடக்காது என பிரியாவுக்கு புரிந்தது. சசிகுமார் இங்கு இருந்தால் தனது சந்தோஷம் அனைத்தும் போய்விடும் என யோசித்த பிரியா அந்த கொடிய திட்டத்தை அரங்கேற்ற முடிவு செய்தார். சசிகுமாரை கொன்று விடுவதுதான் அந்த திட்டம். ஆனால் எப்படி கொல்வது, கொன்றுவிட்டு தப்பிப்பது எப்படி? பலவாறு யோசித்த பிரியாவிற்கு கடைசியில் கிடைத்த ஆயுதம்தான் பெட்ரோலும் தூக்க மாத்திரையும். தினமும் சசிகுமார் மது அருந்திவிட்டு உறங்குவதை தனக்கு சாதகமாக்க நினைத்தார். கணவர் உறங்கும் போது பெட்ரோலை ஊற்றி கொளுத்திவிட்டு அவராக குடிபோதையில் கொளுத்தி கொண்டதாக ஊரை எளிதில் நம்ப வைத்து விடலாம் என கணக்கு போட்டிருக்கிறார். சம்பவம் நடப்பதற்கு பத்து நாட்களுக்கு முன்பே இரண்டு லிட்டர் பெட்ரோலை வாங்கி வந்து வீட்டில் மறைத்து வைத்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் எங்கே மதுபோதையில் உறங்கினாலும் பெட்ரோல் ஊற்றும் போது எழுந்து விடுவாரோ என பயந்து மூன்று தூக்க மாத்திரைகளையும் வாங்கி வைத்திருக்கிறார்.
பெட்ரோலு ஒரு பத்து நாளைக்கு முன்னே இவ வாங்கின்னு வந்து வச்சிருந்துக்கிறா வீட்டிலே. இது க யாருக்கு தெரியல. இவ தூக்கு மாத்திரை அங்கங்கே மெடிக்கலில் ஒரு ஒரு மாத்திரை வாங்கியிருக்காங்க. இதை வாங்கி அவங்க அப்பனுக்கு நார்மலாக வாங்குறதான் தூக்கு மாத்திரை. அந்த ஆளுக்கு ஒரு கால் இல்லை, அதனால் தூக்கு மாத்திரை நார்மலாக வாங்குறது. அந்த மாத்திரையில் ஒரு ஒரு மாத்திரை எடுத்துருக்க தெரியாமல் எடுத்து எடுத்துன்னு போயிட்டு அதே அந்த குழம்புல போட்டுக்கிறேன்.
எல்லாம் பசங்கெல்லாம் போயிட்டு ஆளுக்கு ஒரு ஒரு குவார்ட்டர் குடிச்சிருக்கிறாங்க. குடிச்சு அவன் மூணு குடிச்சாலையும் தான் நாஜுவாக்காவாக தான் இருப்பான். குடிச்சு பின்னால் கறி குழம்பு இவனே செஞ்சுருக்கிறான். சரி ஊற்றின்னு வர சொல்லி பசங்கிட்ட சொல்லிக்கிறது அந்த ஊற்றின்னு வந்த கிண்ணத்தில் ஊற்றின்னு வந்ததில் மூணு தூக்குற மாத்திரை இவ போட்டுருக்குறா.
ஏற்கனவே மதுபோதை தலைக்கேறிய சசிகுமாருக்கு தூக்க மாத்திரையும் சேர உடனே உறங்கிப் போயிருக்கிறார். தன்னைச் சுற்றி என்ன நடக்கிறது என தெரியாமல் மயக்கத்தில் இருந்த சசிகுமாரின் அருகிலேயே இரண்டு குழந்தைகளும் படுத்து உறங்கியிருக்கின்றனர். பின்னர் சசிகுமார் மீது பெட்ரோலை ஊற்றிய பிரியா இரக்கமின்றி குச்சியை கொளுத்தி வீசியிருக்கிறார். ஊரை நம்ப வைக்க வேண்டும் என்பதற்காகவே குழந்தைகளை அவர் அப்புறப்படுத்தாமல் அந்த கொடிய காரியத்தை செய்திருக்கிறார் பிரியா. இரண்டு லிட்டர் பெட்ரோலை ஊற்றியும் சசிகுமாருக்கு போதையிலும் தூக்க மாத்திரை மயக்கத்திலும் எதுவும் தெரியவில்லை. கொழுந்துவிட்டு எரிந்த தீயானது குழந்தைகள் மீதும் பற்றியிருக்கிறது. உடனே குழந்தைகளை மட்டும் வெளியே தூக்கி வந்து தனது நாடகத்தை அரங்கேற்றியிருக்கிறார் பிரியா.
இவ ஊற்றி பற்ற வச்சுட்டு கதவை சாத்திட்டு போய் வெளியே இருந்துக்கிறா.
பசங்க எல்லாம் அனல் பற்றிக்கிருந்தோம். எங்கேயோ வீட்லேயே கரண்ட்டு வெடிஞ்சிருச்சு, வீட்லேயே ஒளிஞ்சு நின்றதும் இவ கால் மணி நேரம் பொறுத்து வந்து கதவை திறந்தது தான் பசங்க குரோ முரோன்னு சவுண்டு வந்ததும் பக்கங்கிறவங்கெல்லாம் வந்திருக்கிறாங்க.
துளி கூட பிரியா மீது தீக்காயம் இல்லாமல் இருக்கவும் போலீசாருக்கு ஏற்பட்ட சந்தேகம்தான் வழக்கை திசை திருப்பி இருக்கிறது. மருத்துவமனையில் வைத்து சசிகுமாரிடம் போலீசார் வாக்குமூலம் கேட்டதற்கு தான் மது அருந்தி சாப்பிட்டுவிட்டு தூங்கியது மட்டும்தான் தெரியும், தனக்கு எப்படி தீப்பிடித்தது என தெரியாது என கூறியிருக்கிறார்.
எப்படிடா இது நடந்துச்சு அப்படின்னு கேட்டு நான் போய் நிற்கும் போது, ரன்னிங்கில் போய் நிற்கும் போது நூற்றி எட்டில் எப்படிடா இது ஆச்சு அப்படின்னு. மாமா நான் படுத்துட்டா சாப்பிட்டு எனக்கு தெரில. இது பையனும் பொண்ணும் பார்த்துன்னு இருந்தாங்க, டிவி பார்த்துன்னு இருந்தாங்க, அவங்களுக்கு தான் தெரியும் அப்படின்னா. இந்த வார்த்தை டாக்டர் கட்டி இதே வார்த்தை, அதே போல் தருமபுரிலையும் இதே வார்த்தை. அங்கே கேட்டோம், ஒரு முறைக்கு நாலு முறை கேட்டாங்க அவங்க, இதே வார்த்தை.
உடலில் எந்த தீக்காயமும் இன்றி முன்னுக்கு பின் முரணாக பேசிய பிரியாவை மடக்கிய போலீசார் துருவி துருவி கேள்வி கேட்க வேறு வழியின்றி உண்மையை கக்கியிருக்கிறார்.
அந்த பசங்களை விட்டு இவ்வளோ மொத்த தனியாக பிரித்து கூட்டுக்குனாங்க. கூப்பிட்டுன்னு கீழே இறக்கினாங்க. கீழே இறக்கின்னு யாரையும் எல்லாரையும் ஒதுக்கிட்டாங்க. ஒதுக்கி தனியாக கூட்டின்னு போயிட்டாங்க. இந்த பிள்ளை கூட்டின்னு போயிட்டு உட்கார வச்சுன்னு பொறுமையாக அவங்கள விசாரிச்சாங்க. சுமார் ஒரு ரெண்டு ஹவர் விசாரிச்சிருப்பாங்க. இவ பதில் கொடுக்கல, எந்த பதிலுமே கொடுக்கல. கொடுக்காத போது அந்த பொ பொம்பளை போலீஸ் வந்து இல்லையா, அவள் ரெண்டு கொடுத்தா தவடிக்கு கொடுத்ததுமே என்னை அடிக்காத, உங்கள் அடிக்கு நான் தாங்க மாட்டேன், என்னை அடிக்காத நான் சொல்லிடுறேன் அப்படின்னு. அப்போ ஒன்று ஒன்றா படிப்படியாக நான் தூக்கு மாத்திரை போட்டது, அவள் என் பெட்ரோல் எத்தனை நாள் எத்தனை நாளைக்கு முன்ன பெட்ரோல் வாங்கி வச்சிருந்தது எல்லாத்தையும் உண்மையாக கைக்கிட்டான்.
வேறு ஆண்களுடன் பேசுவதற்கும் ஸ்மார்ட் போனில் வீடியோ போடுவதற்கும் தடையாக இருந்ததால் கணவரை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டிருக்கிறார் பிரியா. ஆனால் தனது உடலில் எப்படி தீப்பிடித்தது என்று தெரியாமலே சசிகுமார் இறந்ததுதான் கனத்த சோகம். பிரியா இதுநாள் வரை எப்படி தனது நட்பு வட்டத்தை யாருக்கும் தெரியாமல் வைத்திருந்தார் என்பது பற்றி சசிகுமாரின் உறவினர்களுக்கும் தெரியவில்லை.
சரி, இவ திட்டம் போட்டதெல்லாம் எனக்கு தெரியல, திட்டம் போட்டதும் தெரியல, இவ பழக்க வழக்கம் சரியில்லாததும் எனக்கு தெரியல. இப்போ நான் இவ கூடயே நான் தெரிய முடியாது இல்லையா, எங்கேயோ போனாலும் எங்கேயோ வந்தாலும் நான் தெரிய முடியாது. நான் வந்து நிலத்தையும் பார்ப்பேன், சாதாரண கைத்தொழில் பீடி வேலை செய்கிறவதான். அதனால் வந்து இவன் அடிக்கடி சொல்லுவான், இந்த மாதிரியெல்லாம் ராத்திரியில் ஃபோன் பண்ணுறா, இப்படிக்குது அப்படிக்குதுன்னு. நான் அவங்க அம்மா வீட்டானையும் போய் சொல்லியிருக்கிறேன், அம்மா இந்த ஃபோனுனால தான் பிரச்சனை வருது, என்னத்துனால யார்கிட்ட பேசுகிறான்றது எனக்கும் அத்துப்படி தெரியல, நீ கேளுன்னு அவங்க அம்மா கிட்டே போய் சொல்லியிருக்கிறேன்.
மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் தனியாக சசிகுமார் கட்டி கொடுத்த வீடுதான் பிரியா மறைந்து வாழ உதவி இருக்கிறது.
அந்த வீடு கட்டிய சில நாட்களில் சசிகுமாரின் அப்பா உடல் நலம் இல்லாமல் இறந்து போயிருந்தார். வீட்டிற்கு குடிபோன சில நாட்களில் சசிகுமார் கொலை செய்யப்பட்டு விட்டார். ராசியில்லாத வீடு இரண்டு பேரின் மரணத்துக்கும் காரணமாகிவிட்டது என சிவகாமி அந்த வீட்டினை இடித்து தரைமட்டமாக்கிவிட்டார். அதே நேரம் பிரியாவின் தந்தை சாம்ராஜ் இன்னொரு கருத்தை முன்வைக்கிறார். சசிகுமார் ஊர் திரும்பிய பின்னர் வேலைக்குச் செல்லாமல் நகைகளை விற்று மது அருந்தி வந்ததால்தான் பிரச்சனை தொடங்கியது என்று கூறுகிறார்.
வந்து இவன் ஒரு பாஞ்சு இருபதே நாளில் விற்றுட்டுக்கிறாங்க. அதை பத்தலை செலவுக்கு வந்துட்டு ஒன்றும் இல்லை. என்ன வருமானங்க? வந்து சும்மா உக்காந்து என்ன பண்ண முடியும்? இப்போ வேணும் இல்லையா? அதுக்கு வேணும் இல்லையா? டெய்லி நூறு இரநூறு ஐநூறு வேணும் இல்லையா? நமக்கு தெரிஞ்ச ஆள் ஒரு ஆள் நேக்கடை வச்சுக்கிறாரு, அவர்கிட்ட இது பண்ணிக்கிறாங்க.
அவர் மகள் பிரியா தவறான திசையில் பயணித்ததை அவரால் ஒப்புக்கொள்ளவே முடியவில்லை. அதனால்தான் இன்னமும் மகளை நினைத்து அழுது கொண்டே இருக்கிறார்.
நாலு நாள் அஞ்சு நாள் நைட்டில் தூங்க விடல பசங்க, தூங்கலை. அந்த பொண்ணு அந்த வலி ஒரு பக்கம், உடனே அவங்க அம்மாவில் கேட்க ஆரம்பிச்சிடுவா. ஒரு நாள் பத்து மணிக்கே ஆரம்பிச்சிருச்சு. இது பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருச்சு சார். மணி ரெண்டு மூணாகி கூட தூங்கலை சார். என்ன கொடுத்தாலும் வாங்கலை, என்ன சாப்பாடு எதுனாலும் என்னமே பால் கொடுத்தாலும் பால் கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் சாப்பிடல. அம்மா வேணும், அம்மா வேணும், அம்மா வேணும். நாங்கள் என்ன சொல்கிறது, நாங்கள் என்ன செய்கிறது, இது பண்ணுறது?
காதல்தான் கண்ணை மறைக்கும் என்பார்கள். இங்கு அளவுக்கு அதிகமான சுதந்திரமும் தொழில்நுட்பங்களின் மாயையும் காதலையே மறைத்து காதல் கணவனையே கொலை செய்ய வைத்திருக்கிறது.